90s கிட்ஸோடைய சாக்லேட் பாய் அப்படின்னு சொல்கிறவர் தான் Prashanth அவர்கள். இவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இப்போ வரைக்குமே இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலுமே ஒரு சில பேர் இவரை வந்து ஃபெயிலியர் ஆக்டர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாக சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் வந்து அவர் ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. என்னை ஒரு தோல்வியடைந்த நடிகராக என்றைக்குமே நான் வந்து நினச்சதே கிடையாது. இங்கு ஒருவேளை உணவு கூட இல்லாமல் பலர் இருக்கிறாங்க. நான் பிறந்ததே கோடீஸ்வரன் வீட்டில் தான். அதனால் வாழ்க்கையில் எந்த தோல்வியும் எனக்கு பெருசாகவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக பல பேர் வந்துட்டு நீங்கள் வந்து ஃபெயிலியர் ஆக்டர் கிடையாது, நீங்கள் என்றைக்குமே டாப் ஸ்டார் தான் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாலும் ஒரு சில பேர் வந்துட்டு இது பேச்சில் வந்து கொஞ்சம் ஆணவமாக இருக்குது, ஏன் இவ்வளோ ஒரு ஆணவம் திமிரு பேச்சு இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.